அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் கொஞ்சம் ஷார்ட்டாக பார்ப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி 10ஆம் தேதி வருது. இன்னைக்கு கார்த்திகை, அடுத்து வைகுண்ட ஏகாதசி, அதுக்கு அடுத்தது பிரதோஷம், அதுக்கப்புறம் வந்து ஆருத்ரா, ஏகப்பட்ட விசேஷங்கள் பொங்கல் வரைக்குமே இருக்குது. இப்போது இந்த மார்கழி மாதத்தோட புனிதமான நாளாக தான் இந்த வர நாட்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. கரெக்டாக எல்லாத்தையும் பயன்படுத்திக்கிறது நல்லது. சொல்லணும்னா வைகுண்ட ஏகாதசி ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு இது விசேஷமான ஒரு நாளாக தான் இருக்கும். சனி பிரதோஷமும் நல்லா இருக்குது. அடுத்தது ஆருத்ராவும் இதெல்லாம் வந்து ஒரு கிடைக்காத வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமாக தான் நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 9/1/2025 மார்கழி மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பகல் 12:23 வரைக்கும் தசமி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து ஏகாதசி திதி இருக்குது. இப்போ பரணி நட்சத்திரம் பகல் 2 3:07 வரைக்கும் இருக்குது. பிறகு வந்து கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க கார்த்திகை விரதமும் இருக்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. ஏகாதசி திதியும் ஆரம்பிக்குது. சித்த யோகம் பார்த்தீங்கன்னா பகல் 3:07 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி முருக வழிபாடு செய்கிறது, பெருமாள் வழிபாடு செய்கிறது எல்லாமே உகந்ததாக தான் இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:33க்கும் சூரியன் மறைவு மாலை 5:58க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:30 முதல் 1:30 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 1:40லேருந்து 3:07 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 6:33லேருந்து 7:59 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 9:25 முதல் 10:50 வரைக்கும் இருக்குது. இப்போது பரணி நட்சத்திரத்தில் நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த ஒரு நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் நோயாளிகளை குளிக்க வைக்கிறது, மாத்திரை கொடுக்கறது, கதிரை இருக்கிறது, மாடு வாங்க, அடுப்பு வாங்க, தானியம் களஞ்சியத்தில் வைக்கிறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரமாக இருக்குது. தசமி திதியிலையும் நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. உடல் நலன் தரக்கூடிய செயல்கள், திருமணம், காதுகுத்து, சடங்கு சுத்துது, புதுமனை புகுவிழா, பயணம் மேற்கொள்றதுக்கெல்லாம் நல்ல திதியாக தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசிக்கு சந்தோஷம், ரிஷப ராசிக்கு தனம், மிதுன ராசிக்கு உற்சாகம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு குழப்பம், கன்னி ராசிக்கு பயம், துலாம் ராசிக்கு பக்தி, விருச்சிக ராசிக்கு நன்று, தனுசு ராசிக்கு அமைதி, மகர ராசிக்கு இழப்பு, கும்ப ராசிக்கு பெருமை, மீன ராசிக்கு சங்கடம்.
நாள் முழுக்க ஒரு சராசரி நாளாக தான் எல்லா ராசிக்கும் இருக்குது. இன்னைக்கு ராசி பலன் விரிவாக பார்த்தோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் தெளிவான நாளாக தான் இருக்குது. நண்பர்களோட உதவி வந்து வேலை செய்கிற இடத்துலையும் வியாபாரத்துலையும் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நாள் முழுக்க கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் உங்களை நீங்களே ரிலாக்ஸ்டாக வச்சுட்டு ஜாலியாக கொண்டு போனீங்கன்னா நாள் கேஷுவலாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்குற வாய்ப்புகளும் இருக்குது. வெளியூர் செல்லும் வாய்ப்புகளும் அமைகிற மாதிரி இருக்குது. சுப காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கிறதுக்கு உகந்ததாக இருக்குது. இன்னைக்கு நாள் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா, அமைதியாக கையாண்டிங்கன்னா இன்னைக்கு நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கரெக்டாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சில அசௌகரியங்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். வேலை அதிகமாக இருக்கிறனால இன்னைக்கு உங்களோட வேலைகளை நீங்களே சுயமாக செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அனுசரித்து போகிறது நல்லது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னைக்கு நாளை கொண்டு போனீங்கன்னா மனசுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக அமைகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்படுறது, துணைக்கிட்ட பேசும்போது பொறுமையாக இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வரவும் இருக்குது, ஆனால் செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா போதுமானதாக இருக்கும். சில விஷயங்களுக்காக பணம் அத்தியாவசிய செலவும் இருக்கத்தான் செய்யுது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் களைப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நல்ல தூக்கம் தேவைப்படுது. அமைதியாக நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி உங்களுக்கு நல்லதாக இருக்கும். சந்தோஷமாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து உடல்நிலையில் சின்னதாக கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடன் வாங்குற அளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா பண பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னைக்கு உங்களோட வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தவங்களை யாரையும் எதிர்பார்க்காதீங்க. உங்களோட செயல்திறன், உங்களோட திறமையை இன்னைக்கு நம்பி உங்கள் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். வியாபாரத்தில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் லாபம் குறையாத ஒரு நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட நேர்மையான செயல்பாடு, திட்டமிட்ட செயல்பாடு உங்களுக்கு நல்ல வெகுமதியை பெற்றுத்தர மாதிரி இருக்குது. சில சாதகமான சூழ்நிலைகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குது. சில பிரச்சனைகளும் சந்திக்கிற மாதிரி இருக்கும். பொறுமையாக சிந்திச்சு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தன்னிச்சு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போத கொஞ்சம் சின்ன குறைபாடுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உறவில் நல்லிணக்கத்தை தடுக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு உறவை வலுப்படுத்த முடிஞ்ச அளவுக்கு அதிக நேரம் துணையோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. மனசு விட்டு பேசுறது நல்ல ஒரு இனிமையான தருணங்களுக்கு உதவியாக இருக்கும். சில புரிதலை அதிகப்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து பணத்துக்காக கொஞ்சம் காத்திருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பணம் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பல்வலி, கண்களில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. கால்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்கிற ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை விஷயமா வெளியூர் பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒற்றுமையாக செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கொடுத்த கடன்கள் இன்னைக்கு வசூலாகிற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட நட்பும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிற திட்டமிட்ட செயல்பாடு எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தன்னம்பிக்கை குறையாம இன்னைக்கு நாளை கொண்டு போங்க. நல்ல ஒரு பிரார்த்தனை செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப அலட்டிக்காம சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சாதகமான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறையவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட சின்ன சின்ன உரசல் இருக்கத்தான் செய்யும். பொறுமையாக இருந்து உங்களோட கடமைகளை கரெக்டாக கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளில் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் நல்ல ஒரு முன்னேற்றம் தரா மாதிரி நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களோட எண்ணங்களை பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. கரெக்டாக உங்களோட மனசை வெளிப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனை உரசல்கள் இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காம ஜாலியாக நாளை கொண்டு போனீங்கன்னா இன்றைக்கி சந்தோஷமான நாளாக தான் இன்றைக்கி அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது நல்லது. கடன் வாங்காமல் கொஞ்சம் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளையும் பணத்தையும் கையாளும் போத கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சின்ன மன அழுத்தம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. தியானம் செய்கிறதோ ஓய்வு எடுக்கிறதோ நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மாலை நேரத்தில் துணக்கூட ஒன்றா வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா சந்தோஷம் கூடும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. காலையிலேருந்து ஒரு மாதிரி சந்தோஷமான மனநிலையோட நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்குது. பசங்க வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வரா மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் பெற மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முற்போக்கான வளர்ச்சி தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட எண்ணமும் புத்தியும் தெளிவாக இருக்கிறனால முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு நீங்கள் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நல்ல பலனை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான சூழ்நிலைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களோட வேலையில் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்கும். கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமைகளை பளிச்சிடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் இன்னைக்கு உங்களோட வேலைகளில் நிறையவே இருக்குது. செயல்பாடுக்கு பேரும் பாராட்டும் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 பேரும் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட நெருங்கிய உறவினர் இல்லைன்னா நண்பருடைய வீட்டு விசேஷத்தில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. அது 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் சந்தோஷத்தையும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பேசக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வரவு சீராக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு பயன் தர வகையில் இன்னைக்கு சேமிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பணத்தை கவனமாக கொஞ்சம் செலவு பண்ணிங்கன்னா சேமிப்பு அதிகமாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறையவே இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். சிறந்த முறையில் நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் தட்டுப்பாடு, பணத்தட்டுப்பாடு இல்லைனா வந்து ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது, அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களோட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்குற முயற்சியில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்கிறதுனால உங்களோட பணி சுமை கொஞ்சம் குறையிற மாதிரி தான் இருக்கும். வேலையில் எந்த ஒரு தட்டுப்பாடும் குறைபாடும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தவும் மனசை தெளிவாக வச்சுக்க வேண்டியதும் இன்னைக்கு அவசியமாக இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத விஷயங்கள் எதுலேயும் இன்வால்வ் ஆகாதீங்க. அடுத்தவங்க பேச்சில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற வேலையில் நல்ல ஒரு பிரகாசமான ஒரு நாளாக தான் இருக்குது. ஓய்வில்லாமல் வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சிறந்த முறையில் திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கரெக்டாக செஞ்சு முடிக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பேரும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாளை பிளான் பண்ணி கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட நகைச்சுவை உணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்கள் துணையும் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள், கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால அதை பெருசாக எடுத்துக்காமல் அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்துக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் தேவைக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா பணத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன குறைபாடு தான் இருக்க தவிர மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் தாமதமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குழப்பம் இல்லாமல் தெளிவாக மனசை வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. வாகனம் வண்டியில் போகும்போது நிதானமாக போகிறது நல்லது. புதிய முயற்சிகளையும் சுப காரியங்களையும் இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. இன்னைக்கு வாழ்க்கையோட சாரம் பற்றி இன்னைக்கு உங்களுக்கு நீங்களே கற்றுக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்கு அமைதி பெறணும்னா இறை வழிபாடும் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறதும் உங்களுக்கு கொஞ்சம் கவலையை மறந்து நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத குழப்பங்கள் இன்னைக்கு நாளை வந்து உங்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு எடுக்கிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு ஒரு நாள் சமாளிச்சிங்கன்னா அடுத்ததுலேருந்து நல்ல ஒரு ஏற்றமிக்க நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் சரியான முறையில் முடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு அட்டவணை போட்டு வேலைகளை செய்கிறது நல்லதாக இருக்கும். சிறப்பான பலன்கள் கிடைக்கணும்னா சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 பேருக்குள்ளேயே ஈகோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அது 2 பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அமைதியாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு அமைதியாகவும் பொறுமையாகவும் கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை சமாளிக்க கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும்.
முடிஞ்ச அளவுக்கு செலவுகளையும், பணத்த கையாள்றதையும் கவனமா கையாள வேண்டியது அவசியமா இருக்கு. ஆரோக்கியத்த பொறுத்த அளவுக்கு கண்கள்ல எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கண் பரிசோதனை செய்துக்கிறது நல்லது. மத்தபடி பெரிய பாதிப்புலாம் இல்ல. பொறுமையா நாள கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி. இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு ஏற்றமிக்க ஒரு நாளா தான் இருக்கும். கொஞ்சம் கலவையா இருக்கிற மாதிரி இருக்கு. காலையிலேருந்து சந்தோஷமா போற மாதிரி இருக்கு. மாலைக்கு மேல கொஞ்சம் வருத்தப்பட விஷயங்கள் இருக்கு. சூழ்நிலைக்கேற்ப நாள கொண்டு போறது அவசியமா இருக்கு. வியாபாரத்தில எதிரிகளோட தொல்லைகள் குறைய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் வேலை செய்ற இடத்துல மேலதிகாரிகளால அனுகூலமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில நல்ல ஒரு ஆதரவு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. வெளியூர் பயணங்கள் மூலியமா கொஞ்சம் வெளிவட்டார நட்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொடுக்கல் வாங்கல் லாபம் தரக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. இன்னைக்கு மனசுல கொஞ்சம் உற்சாகம் இல்லாத ஒரு நாளா இருக்கு. எதையோ இழந்த மாதிரி ஒரு இன்செக்யூர் ஃபீல் உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கு. அது உங்களோட வளர்ச்சிய பாதிக்காம பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வேலை ஈஸியா தான் இருக்கும். இன்னைக்கு பொழுது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பொறுமைய விட்டு தர மாரி பொறுமையா இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு உங்கள நீங்களே டிமோட்டிவேட் பண்ணிக்காம, நாள வந்து தன்னம்பிக்கையோட மோட்டிவேட் பண்ணி கொண்டு போறது நல்லதா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன கசப்பான உணர்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களோட நீங்க நடந்துக்கிற முறையில அது வெளிப்படக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. முடிஞ்சா தொணக்கூட நட்பான முறையில பேசி பழகுறது நல்லது. மனசு விட்டு பேசுனீங்கன்னா, சில பிரச்சனைகளுக்கு முடிவு காண உதவியா இருக்கும். பண விஷயத்த பொறுத்தளவுக்கு இன்னைக்கு வந்து செலவுகள கட்டுப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. உங்களோட கை மீறி போற மாதிரி இருக்கு. சின்ன பணத்த சேமிக்கிறதுக்கு கூட கஷ்டமா தான் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு செலவுகள கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு தலைவலி மற்றும் சளி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்தீங்க, ஓய்வு எடுக்கிறதும், தேவைப்பட்டா சிகிச்சை எடுத்துக்கிறதும் நல்லதா இருக்கும். துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய ஒரு நாளா இருக்கு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி. இன்னைக்கு கலவையான பலன்கள், நல்ல ஒரு சந்தோஷமான பலன்கள் தான் 2 பக்கமும் இருக்கு. பசங்களால நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியா இருக்கும். உங்ககிட்டயே நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளா தான் இன்னைக்கு இருக்கு. உங்களோட சிறந்த அணுகுமுறை மூலியமா உங்களோட திறமைகள நிரூபிக்கக்கூடிய நாளா தான் இருக்கு. வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு நாளா இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகள்ல நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். கூட பொறந்தவங்க வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கு. சொத்து சம்பந்தமான வழக்கு விஷயங்கள்ல நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்திலயும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. சாதகமான பலன்கள் அடையணும்னா கரெக்ட்டா சிந்திச்சு இந்த நாள சரியா பயன்படுத்திக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு கஷ்டமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. திருப்தியான ஒரு நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லா இருக்கிறனால உங்களோட வேலைகளை நேரத்துக்கும் நல்ல ஒரு திறமையாகவும் அதே மாதிரி நல்ல ஒரு தரத்தோடவும் செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு ஒரு உதாரணமாக அமைகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட வாழ்க்கை துணையோ நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு அந்யோன்யமும் ஏற்படுத்திக்கிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பண வரவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் இன்றைக்கி உங்ககிட்ட நிறையவே இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இனிமையான நாளாக தான் இன்றைக்கி விருச்சிக ராசிக்கு இருக்குது. கரெக்டாக இந்த 2-3 நாள் கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து பொருளாதார நிலை சுமாராகவே இருக்கும். வரவுகளும் இருக்குது, செலவுகளும் தான் இருக்குது. ஏன்னா உறவினர்களோட வருகை பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு நிறையவே இருக்கும். இன்றைக்கி நாளை சிறப்பானதாக கொண்டு போகிறதுக்கு உங்கள் கையில் இருக்குது. உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்ததுக்கு இந்த நாள் கொஞ்சம் உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு இன்னைக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கும். இருந்தாலும் தாராளமாக கிடைக்கும். பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தெய்வ வழிபாடு ஈடுபட்டு மனசை வந்து சந்தோஷமாகவும் தெளிவாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முன்னாடியே முடிக்கிற மாதிரி இருக்குது. திறமையாக செய்யக்கூடிய நாளாக தான் இருக்கும். உங்களோட மேலதிகாரிகளோட பாராட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்பாடு திட்டமிட்டு கவனமாக தவறுகள் எதுவும் இல்லாமல் செய்கிறது நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு உதவியாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாழ்க்கை துணை கூட உண்மையாக நேர்மையாக பேசி பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல முறையில் புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை சிறப்பாக இருக்குது. வரவு நல்லா இருக்கும், சேமிப்பும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்ல பலனை தரும். தாராளமாக இன்றைக்கி பணத்தை சுப செலவாக செலவு செய்யுங்க. சந்தோஷமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகம் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இன்றைக்கி தனுசு ராசிக்கு இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மகர ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் தொழில், குடும்பம் எல்லாமே வந்து பொறுப்புகள் அதிகம், அலைச்சல் அதிகமா இருக்கிறது. மனக்குழப்பம் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. வீண் செலவுகள் நிறைய செய்ற மாதிரி இருக்கு. அது சேமிப்பு கரைய வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களோட நட்பு நல்ல மாற்றத்தை தர மாதிரி இருக்கும். அவங்களோட ஆலோசனை இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ரொம்ப உதவியா இருக்கிற மாதிரி இருக்கு. கொஞ்சம் கடன் பிரச்சனைகள ஓரளவுக்கு தீர்க்கிறதுக்கு உதவியா இருக்கும். ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. சுபகாரிய விஷயத்துல குடும்பத்துல ஏற்றங்கள் இருக்கத்தான் இருக்கு. முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்கு. உங்கள பொறுத்தளவுக்கு சில சில விஷயங்கள்ல, சூழ்நிலைகள்ல ஏமாற்றங்கள சந்திக்கிற மாதிரி இருக்கு. அதனால உங்களோட செயல்கள், காரியங்கள்ல திட்டமிட்டு செயல்பட்டு நாள வந்து அமைதியா கொண்டு போறது நல்லது. வேலை தொழில பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்ககிட்ட கொஞ்சம் தன்னம்பிக்கை இல்லாத ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி இருக்கு. வேலைகள பொறுமையா செய்ற மாதிரி இருக்கு. ம் அத வந்து உங்களோட வேலைகள முன்கூட்டியே திட்டமிட்டு பிளான் பண்ணி வச்சீங்கன்னா, அத நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உதவியா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க களைப்பா, சோர்வா, மந்தமா இருக்கிறதுனால, அத வெளிக்காட்டுற மாதிரி இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அத உறவ பாதிக்காம, தொணக்கூட அமைதியா மனசு விட்டு பேசுறது நல்லது. புரிதலை ஏற்படுத்துறதுக்கு தெளிவான சிந்தனையோட தொணக்கூட இன்னைக்கு நாள கொண்டு போனீங்கன்னா நல்லதா இருக்கும். பண விஷயத்த பொறுத்தளவுக்கு அதிக செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கு. கடன் வாங்க வாய்ப்பு இருக்கு. அதுவே உங்களுக்கு ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. சிந்திச்சு பணத்த கவனமா கையாள வேண்டியது அவசியம். செலவுகள கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமா இருக்கு. ஆரோக்கியத்த பொறுத்தளவுக்கு காய்ச்சல் இல்லைன்னா சளி போன்ற பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவுகளையோ, பதார்த்தங்களையோ சாப்பிடாம இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில எதுவும் சாப்பிடாம வீட்டு சாப்பாடும், வீட்டில தண்ணி குடிக்கிறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க ஒரு நாளா தான் இருக்கு. குடும்பத்தில தனவரவு நல்லாவே இருக்கு. இன்னைக்கு நீங்க இவ்வளோ நாள் எதிர்பார்த்த பலன்கள அடையக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கும். மனச கையில இருக்கிறத வச்சுக்கிட்டு மனச சந்தோஷமா, வளமான நாளா கொண்டு போக வாய்ப்பு இருக்கு. உங்களோட இனிமையான பேச்சு இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு ஒரு திருப்தியான மனசும், சந்தோஷமான சூழ்நிலையும் கொடுக்குற மாதிரி இருக்கு. குடும்பத்தில உறவினர்கள் வருகையால மகிழ்ச்சி தரக்கூடிய நாளா இருக்கும். சுபகாரிய முயற்சிகள்ல நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு குடும்பத்துக்கும், வீட்டுக்கும் தேவையான விஷயங்கள செய்யறதுக்கு உதவியா இருக்கும். அரசு வழியில வேலை செய்றவங்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாளா தான் இருக்கு. தொழில் வேலை செய்றவங்களுக்கும் நல்ல ஒரு லாபகரமான ஒரு நாளா இன்னைக்கு அமையும். வேலை தொழில பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களோட திறமையெல்லாம் பயன்படுத்தி செயல்படக்கூடிய ஒரு நாளா தான் இருக்கு. கொஞ்சம் வேலைகள கவனமா செஞ்சீங்கன்னா போதும். திட்டமிட்டு உங்களோட வேலைகள கரெக்ட்டா நேரத்துக்கு முடிச்சாலே போதும். சாதகமான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கு.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தொணக்கிட்ட உணர்வுபூர்வமாக நடந்துக்கிறது 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். சில விஷயங்களுக்காக கோபம் வரா மாதிரி இருக்கும். விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நாளை வந்து இனிமையாக கொண்டு போக வாய்ப்பாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து அதை செலவை வந்து கண்காணித்து கொஞ்சம் கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு குறைபாடும் உங்களுக்கும் இல்லை. நாள் முழுக்க கொஞ்சம் கலவையாக இருந்தாலும் சந்தோஷமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடைசி ராசியான மீன ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தில் பராமரிப்பு செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பசங்களோட படிப்பில் இருந்த மந்த நிலை மாறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு உங்களோட திறமைகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறதும் இன்னைக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட லட்சியங்களை நீங்கள் அமைச்சுக்கிட்டு நீங்களே நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு அனுசரணையான போக்கு தேவை. அதே மாதிரி உறவினர்களையும் இன்றைக்கி அனுசரித்து போனீங்கன்னா, சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களை தேடி வரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறப்பான செயல்பாடு, நல்ல ஒரு திறமைகளை பயன்படுத்தி உங்களோட திறனை காட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பாராட்ட பெற மாதிரி தான் இருக்கும். கடினமான வேலைகளையும் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு மூலியமாக ஈஸியாக செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவால் உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, பொறுப்புகள் காரணமாக கொஞ்சம் வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசு விட்டு துணக்கூட பேசுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்க. தெளிவான மனநிலையோட துணக்கூட பேசுறதும், துணக்கூட அனுசரணையாக நடந்துக்கிறதும் நாளை வந்து சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் கலந்த மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தி கணிசமான அமௌண்ட்டை சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பதட்டம் மட்டும்தான் குறையும். பதட்டம்னால பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாகவே போகும். மீன ராசிக்கும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாள் அமைதியாக போக வாய்ப்பு.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வர மாதிரி நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக இந்த 2-3 நாளில் ஏகாதசி விரதம், ஆருத்ரா தரிசனம், அந்த மாதிரி சில விஷயங்களை போடுறது எப்படி பண்ணணும், எதுக்காக பண்ணுறோன்றதை உங்களுக்கு சொல்கிறதுக்கு விருப்பப்படுறோம். சில காரியங்கள் இது எல்லாமே வந்து ப்ராக்டிக்கலாக என்ன நடக்கும்ன்றது தான். அது மற்றபடி மற்றவங்களோட கணிப்பெல்லாம் இதில் கிடையாது. இது தனிப்பட்ட என்னோட கருத்து மட்டும்தான். எப்படி ஒரு பண்டிகையை கொண்டாடுறது, எதுக்காக கொண்டாடுறோன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதுக்காக தான் இந்த மாதிரி புதுசாக ஒரு விஷயங்கள் போடப்படுது. தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்கறது அது உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.